இந்திய பாராளுமன்றம் ஒரு ஆபத்தில் இருக்கிறது என்பதைத்தான் காட்டுகிறது. இவங்க ஏற்படுத்தியிருக்கக்கூடிய 5 அடுக்கு பாதுகாப்பு வளையம் போலியானதாக இருக்கணும். இந்த 5 அடுக்கு பாதுகாப்பு வளையத்துல இவங்களால ஒரு கேனிஸ்டர் ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா இந்த பாதுகாப்பு வளையம் ஒரு வல்னரபிள் பாதுகாப்பு வளையமாக இருக்கிறது. பாய்சனஸ் கேஸை நாளைக்கு கொண்டு போய் யாரை வேணாலும் பக்கத்துல வச்சு கொண்டுடலாமே, எந்த எம்பி வேணாலும் காலி பண்ணலாமே. நாளைக்கு it may be a breach to prime minister, it may be a breach to the opposition leader, it may be a breach to any of the MPs inside the parliament.
So எலெக்ஷனை மையமா வச்சு கூட இந்த நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வெளிப்படுத்துறீங்க.
போன வட்டம் புல்வாமா தாக்குதல் எப்படி நடந்தது, அது எப்படி எலெக்ஷனுக்காக பயன்படுத்தப்பட்டது என்பதை அந்த ஆளுநர், பிஜேபியை சேர்ந்த ஆளுநரே வந்து வெளிப்படுத்தினார். அது மாதிரி இது இப்போதைக்கு தெரியாது, இது எப்படி நடத்தப்பட்டது, இல்லை இது ஒரு சோதனை ஓட்டமா, இல்லை சோதனை முயற்சியா, இல்லை பாராளுமன்றத்துல செக்யூரிட்டி பிரீச்சை பண்ணப்பட்ட சோதனை முயற்சி என்று செய்திகள் வந்தாலும் வரலாம். இத்தனாயிரம் கோடி செலவு செய்து கட்டப்பட்ட இந்த parliament it is a vulnerable to attack. இந்த கண்டிப்பா வந்து ஹோம் மினிஸ்டர் வந்து ரெஸ்பான்சிபிள் தான். அது ஹோம் மினிஸ்டர் கீழே தான் இது எல்லாமே வருது. Entire it's a failure of the security system apparatus. அப்ப failure of the security system apparatus அப்படின்னா directly responsible by the Delhi commissioner. அப்ப டெல்லி கமிஷனர் ரெஸ்பான்சிபிள்னா Delhi commissioner is reporting directly to the home minister. இப்போ home minister is responsible. Home minister responsible அப்படின்னா மோடி கவர்மெண்ட் is responsible. பாராளுமன்றமே செக்யூரிட்டி பிரீச்சில் இருக்கு அப்படின்னா நாடு நமது எல்லைகள் எப்படி காப்பாற்றப்படும்?
ஒன்இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வுங்கிறது வந்துட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். சோ இந்த நிகழ்வு பத்தி பல்வேறு விஷயங்களை பேசுறதுக்காக அப்துல் கலாம் லட்சிய இந்தியா கட்சியை சேர்ந்த திரு பொன்ராஜ் அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சோ இந்த நிகழ்வை பத்தி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ள இரண்டு பேர் அவை நடந்துட்டு இருக்கும் போதே உள்ள குதிச்சு போயிருக்காங்க. அங்க வந்துட்டு ஒரு புகை குண்டுகளை கூட வீசினதா கூட தகவல்கள் வர தொடங்கி இருக்கு. இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு பாராளுமன்றத்தினுடைய மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி பிரீச். இது வந்து பாராளுமன்றம், பழைய பாராளுமன்ற தாக்குதல் நடைபெற்ற இந்த தினத்துல இது மீண்டும் நடைபெற்றிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது இது வந்து பாராளுமன்றம் ஒரு ஆபத்தில் இருக்கிறது என்பதைத்தான், இந்திய பாராளுமன்றம் ஒரு ஆபத்தில் இருக்கிறது என்பதைத்தான் காட்டுகிறது. இது வந்து எப்படி செக்யூரிட்டி பிரீச் ஆனதுன்னு தெரியல. விசிட்டர்ஸ் கேலரிக்கு ஒரு மைசூர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பியினுடைய ரெஃபரன்ஸ்ல இந்த 2 பேர் சென்றிருக்கிறார்கள். விசிட்டர்ஸ் கேலரிக்கு போகலாம், அதுல தப்பு இல்லை. அவர்கள் செக்யூரிட்டி செக் பண்ணியிருப்பாங்க, அதுலேயும் தப்பு இல்லை. ஆனா எப்படி வந்து ஒரு கேனிஸ்டரை, ஒரு கேஸ் ஃபில்டு கேனிஸ்டரை கொண்டு போனாங்க, இல்லை எப்படி அவர்கள் கைகளுக்கு அந்த கேனிஸ்டர் கிடைத்தது? இப்ப செக்யூரிட்டி, இந்த 5 மடங்கு செக்யூரிட்டி என்று சொல்கிறார்களே, அந்த 5 மடங்கு செக்யூரிட்டியில ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணப்பட்டதா, இல்ல இந்த செக்யூரிட்டி கரெக்டாக சென்று உள்ளே யாராவது இதை கொடுத்து இதை செய்ய சொல்லி இருக்கிறார்களா என்பது இந்த சிசிடிவி கேமராக்கள் மற்ற விசாரணையின் பேரில் தான் இது தெரிய வரும். இருந்தாலும் இது வந்து இன்னும் இந்த அடுத்த 2024 தேர்தலுக்குள் என்னென்ன நடக்க போகிறதோ என்ற ஒரு அச்சத்தை, இந்தியாவில் என்னென்ன நடக்கப் போகிறதோ என்ற ஒரு அச்சத்தை இது தோற்றுவிக்கிறது. இது வந்து உண்மையிலேயே இது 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 வந்து ஒரு கவனிக்கத்தக்க ஒரு நிகழ்வு. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செக்யூரிட்டி பிரீச். இதற்கு மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது என்பது இனிமேல் பார்த்தால் தான் தெரியும்.
Okay sir. So நீங்க சொல்றீங்க வந்துட்டு உள்ள இருந்து யாராவது கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்திருக்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் எழுப்பி இருக்கீங்க. அதான் அப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு நாட்டுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்காதா? அவ்வளவு பெரிய விஷயத்துல யாராவது உள்ள இருந்தே துணி செயல்பட முடியுமா?
ஆமா, அப்ப ஒண்ணு வந்து இவங்க ஏற்படுத்தியிருக்கக்கூடிய 5 அடுக்கு பாதுகாப்பு வளையம் போலியானதாக இருக்கணும். இந்த 5 அடுக்கு பாதுகாப்பு வளையத்துல இவங்களால ஒரு கேனிஸ்டர் ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா இந்த பாதுகாப்பு வளையம் ஒரு வல்னரபிள் பாதுகாப்பு வளையமாக இருக்கிறது. அப்ப இதை நம்ப முடியாது என்ற ஒரு நம்பிக்கையற்ற தன்மை ஏற்படும். அப்ப வந்து இவர்கள் சரியாக வேலை செய்திருக்கிறார்கள், இந்த பாதுகாப்பு வளையத்தில் எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லை அப்படின்னா அப்ப இது எப்படி வந்தது அவர்கள் கைக்கு கிடைத்தது? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? இவர்கள் கைக்கு எப்படி கிடைத்தது? அப்ப வந்து இது
ஷூல வச்சு கொண்டு போனதா அங்கிருந்து வரக்கூடிய சில தகவல்கள் சொல்றாங்க சார்.
எதுல வச்சு கொண்டு போனாலும் இதை ஸ்கேன் பண்ணணும்ல. எதுல வச்சு கொண்டு போனாலும் ஸ்கேனிங் சிஸ்டம் வந்து மெட்டல் பார்ட்ஸா இருக்கட்டும், அது வந்து பிளாஸ்டிக் கேனிஸ்டரா இருக்கட்டும், இல்லை அது கேசியஸ் லிக்யூடா இருக்கட்டும், அது எதா இருந்தாலும் சரி, கேசியஸ் லிக்யூடை ஓப்பன் பண்ணா அது ஆக்சிஜனோட மிக்ஸ் ஆகி இந்த கேஸை லீக் அவுட் ஆகுது அப்படின்னா பாய்சனஸ் கேஸை நாளைக்கு கொண்டு போய் யாரை வேணாலும் பக்கத்துல வச்சு கொண்டுடலாமே, எந்த எம்பி வேணாலும் காலி பண்ணலாமே. நாளைக்கு it may be a breach to prime minister, it may be a breach to the opposition leader, it may be a breach to any of the MPs inside the parliament, it may be a breach to the speaker or anybody else for that matter. யாரா இருந்தாலும் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நம்மை ஆளக்கூடிய நம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இப்படிப்பட்ட ஒரு செக்யூரிட்டி பிரீச்சுக்கு ஆளானார்கள் என்று சொன்னால் நாடு எப்படி காப்பாற்றப்படும்? பாராளுமன்றமே செக்யூரிட்டி பிரீச்சில் இருக்கு அப்படின்னா நாடு நமது எல்லைகள் எப்படி காப்பாற்றப்படும்? இப்ப இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றது? அப்ப நீங்க பெகாசஸ் சாஃப்ட்வேர் இருக்கு, இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர் மூலமா எல்லா எம்பிக்களையும் ஒட்டு கேட்க முடிகிறது. ஆனால் பார்லிமெண்ட்டுக்குள் நுழையக்கூடிய ஒருத்தன் கையில கேனிஸ்டர் ஒருத்தன் கொண்டு வர்றான் அப்படின்னா உள்ளு நடக்கக்கூடிய விஷயங்களை ஒட்டு கேட்க முடியல, அதை வந்து நம்ம ஸ்னீக் பண்ண முடியல, அதை வந்து தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி பிரீச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். இது வந்து ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆபத்து. எந்த நேரமும் எது வேண்டுமானாலும் பாராளுமன்றத்திற்குள் நடக்கலாம். பாராளுமன்றத்துக்குள் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று சொன்னால் இந்தியாவில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் இந்த எலெக்ஷனுக்கு முன்னால என்ற ஒரு அச்சம் தான் ஏற்படுகிறது.
சோ எலெக்ஷனை மையமா வச்சு கூட இந்த நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வெளிப்படுத்துறீங்களா?
இது நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். போன வட்டம் புல்வாமா தாக்குதல் எப்படி நடந்தது, அது எப்படி எலெக்ஷனுக்காக பயன்படுத்தப்பட்டது என்பதை அந்த ஆளுநர், பிஜேபியை சேர்ந்த ஆளுநரே வந்து வெளிப்படுத்தினார். அது மாதிரி இது இப்போதைக்கு தெரியாது, இது எப்படி நடத்தப்பட்டது, இல்லை இது ஒரு சோதனை ஓட்டமா, இல்லை சோதனை முயற்சியா, இல்லை பாராளுமன்றத்துல செக்யூரிட்டி பிரீச்சை பண்ணப்பட்ட சோதனை முயற்சி என்று செய்திகள் வந்தாலும் வரலாம். இது வந்து இது இது எப்படி இது டேர்ன் அவுட் ஆகிறது என்பதை பொறுத்து தான் தெரியும். இது இப்போதைக்கு நம்ம இது வந்து வெரி ப்ரிலிமினரி டிஸ்கஷன், நம்மளால இதனுடைய பின்னணி என்ன என்பது நமக்கு தெரியாது. கண்டிப்பாக இதை பற்றி தீர விசாரிக்கும் பொழுது அந்த தீர விசாரணை உண்மையாக நடைபெற்றால், அந்த விசாரணை வளையத்திலிருந்து இந்த உண்மையான இந்த ஆபத்தை உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக இதை கண்டுபிடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் தான் இந்திய போலீஸ் அமைப்பு, டெல்லி போலீஸாக இருந்துக்கிட்டும் அது யாரா இருந்தாலும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியும், அவர்கள் கைகள் கட்டப்படாமல் இருந்தால்.
Okay sir. So இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு தான் கரெக்டா அந்த 2001 ஏற்கனவே ஒரு நாடாளுமன்றத்து மீது தாக்குதல் நடத்த அந்த நிகழ்வா இருந்துட்டு இருக்கு. ஸோ அதே அன்னைக்கு இது நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த நாள் வந்துட்டு ஏற்கனவே அந்த நாடாளுமன்றத்துல ஒரு பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கணும். அந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல கண்டுகொள்ளாமல் தான் அசால்ட்டா விட்டுருக்காங்க அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்ல, எந்த நாளாக இருந்தாலும் பாதுகாப்பு என்பது பலமாகத்தான் இருக்க வேண்டும். இப்ப நீங்க வெளிநாடுகளுக்கு விமான நிலையத்துக்கு போங்களேன், வெளிநாடு விமான நிலையத்துக்கு போனீங்கன்னா நீங்க வந்து டிக்கெட் செக்இன் பண்ற வரைக்கும் நீங்க தாராளமா போகலாம். ஒன்ஸ் செக் பண்ணி செக்யூரிட்டி செக்கை முடிச்சிட்டீங்கன்னா ஒரே ஒரு இடம் தான் செக்யூரிட்டி செக். ஒரு இடத்துல முடிச்சிட்டீங்கன்னா வேற எந்த இடத்துலையும் செக்யூரிட்டி செக் இருக்காது. That is a full proof security check. அப்படின்னா என்னது, அதை தாண்டி நீங்க எதையுமே கொண்டு போக முடியாது. பட் இந்தியாவில் என்ன தெரியுமா, நீங்க வந்து ஏர்போர்ட்ல இறங்கி நீங்க இந்த ஒரு சிஆர்பிஎஃப் போலீஸ் நிற்பாங்க. அவங்க வேலை உங்க டிக்கெட்டை பாக்குறது, உங்க பேரை பாக்குறது, உங்க ஐடி கார்டை பாக்குறது. இதுக்கே அரை மணி நேரம் எடுப்பான். அதை பார்த்து முடிச்சு உள்ள அனுப்பி அங்கேயும் போய் டிக்கெட் வாங்குற இடத்துல ஒரு செக்கு, அப்புறம் அதை முடிச்சுட்டு செக்யூரிட்டி நீங்க செக்யூரிட்டி செக்கு போற இடத்துல ஒரு செக்கு, மூணாவது செக்கு, இதை முடிச்சு செக்யூரிட்டி செக்கு நாலாவது செக்கு, இதை முடிச்சு போர்டிங் பிளேஸ்ல ஒரு செக்கு அஞ்சாவது செக்கு, அதை முடிச்சு அந்த என்ட்ரன்ஸ் கேட்டு கிட்ட ஒரு செக்கு ஆறாவது செக்கு, அதை முடிச்சு ஏறும்போது ஒரு செக்கு ஏழாவது செக்கு, இத்த 7 செக்கை தாண்டி அப்ப ஏன் இந்த 7 செக்கு தேவை அப்படின்னா ஃபுல் ப்ரூஃப் கிடையாதுன்னு அர்த்தம். ஒரு சிஸ்டம் வந்து ஒரு செக்குக்கு மீறி உங்க சிஸ்டம் வந்து நீங்க 7 செக்கு வச்சீங்க அப்படின்னா உங்க சிஸ்டத்தை நீங்களே நம்பவில்லை என்ற அர்த்தம்.
இல்ல கொஞ்சம் கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக கூட அத்தனை நாளைக்கு பாதுகாப்பு வச்சிருக்கலாம்ல.
அப்ப
ஒண்ணுல மிஸ் ஆயிட்டா கூட தெரியாம கொண்டு போயிட்டா இன்னொன்னுல மாட்டிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக கூட அது இருக்கலாம்.
அது எப்படிங்க, அது எப்படி? That means your first check itself is not full proof. அதனாலதான் என்னைக்கு வந்து இந்த கம்ப்யூட்டரைசேஷன் சொல்லுவாங்க, நாங்க எல்லாத்தையும் கணினிமயமாக்கிட்டோம் அப்படின்னு. கணினிமயமாக்கிட்டோம்னு என்ன அர்த்தம்? பேரலா ஒரு மேனுவலா ஒண்ணு பண்ணுவாங்க, கம்ப்யூட்டரைஸ் ஒன்று பண்ணுவாங்க. எது எந்த நேரத்துல யூஸ் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். அது இது வந்து இது ஆக்ட் ஆஃப் கன்வீனியன்ஸ். அப்ப இந்த ஆக்ட் ஆஃப் கன்வீனியன்ஸ் என்னைக்குமே வந்து will lead to act of vulnerability. Act of vulnerability leads to act of corruption. Act of corruption lead to act of untoward incident. Okay, so அப்ப என்ன ஆகும்? அப்ப இது எல்லாமே எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வல்னரபிலிட்டின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீங்க வந்து vulnerability will makes you more danger, correct? You don't have a system of surviving the attack. அப்ப நீங்க have you built a survivable system of attack even though there is an attack? Vulnerability இருந்தாலும் உன் சிஸ்டம் வந்து சர்வைவல் பண்ண முடியுமா அப்படின்றதுக்கு கொஸ்டின் மார்க்கிங். அப்ப இது வந்து நம்ம சிஸ்டத்தை வந்து ஓப்பன் எண்டடா இருக்குது. இந்த சிஸ்டம் வந்து பார்லிமெண்ட்ல கூட சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படவில்லை என்றுதான் இது வந்து ஒரு மேஜர் கொஸ்டின் ஆஃப் ஒரு டவுட் கிரியேட் பண்ணுவதற்கான ஒரு லூப் ஹோலா தான் அந்த சிஸ்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இத்தனாயிரம் கோடி செலவு செய்து கட்டப்பட்ட இந்த parliament, it is a vulnerable to attack.
Okay, நீங்க சொல்றீங்க இது அட்டாக்கு வந்துட்டு வல்னரபிளா இருக்கு அந்த அளவுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
It is vulnerable.
சோ இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, நீங்க சொல்றது போலயே ஒரு ரெண்டு பேர் உள்ள போயிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய எம்பிக்களும் பயந்துருக்காங்க, ஒரு நிகழ்வு நடந்து முடிஞ்சிச்சுல. சோ இந்த பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு யாரை காரணமா சொல்லலாம்?
பாதுகாப்பு பார்லிமெண்ட் செக்யூரிட்டி தான் காரணம். பார்லிமெண்ட் செக்யூரிட்டி யாரு கையில இருக்கோ அவர்கள் தான் காரணம். இப்ப லோக்சபா சபாநாயகர் தான் பார்லிமெண்டினுடைய கஸ்டோடியன். அப்ப லோக்சபா சபாநாயகர் should be held responsible for this security vulnerability. அப்ப அவருக்கு கீழே இயங்கக்கூடிய லோக்சபா செக்ரட்டரியேட் இருக்கு. லோக்சபா செக்ரட்டரியேட்ல செக்யூரிட்டி சிஸ்டம் யாரு மேற்பார்வையில் இருக்கோ அவர்கள் தான் இந்த வல்னரபிலிட்டிக்கு பொறுப்பேற்க வேண்டும்.
Okay sir. So இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாஜக எம்பி ஒருத்தருடைய ரெக்கமெண்டேஷன்ல தான் வந்து அவங்க கையெழுத்து போட்டுதான் இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு. அது எப்படி பார்க்கலாம்?
அதனாலதான் டவுட்டா இருக்கு, அதனாலதான் சந்தேகமா இருக்கு. இது வந்து ஏதோ ஒரு மேஜர் ஒரு ஈவெண்ட் நடப்பதற்கான ஒரு பரீட்சார்த்த முறையிலான ஒரு பைலட் அட்டாக்கா இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் வலுப்பெறுகிறது. அப்ப வந்து ஒரு பாஜக எம்பி ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒருத்தர் உள்ள வர்றார். பாஜக எம்பியினுடைய நாளைக்கு இந்த இதே பாஜக எம்பி அவங்க யாருன்னே தெரியாதுன்னு டிஸ்ஓன் பண்ணலாம், டிஸ்ஓன் பண்ணிடலாம். ஏன்னா எனக்கு யாருன்னே தெரியாதே, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க லெட்டர் கொடுத்தேன், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க.
இல்ல, அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் பேர்ல வந்துட்டு எனக்கு யாருன்னு தெரியாம அவங்க எப்படி கை நழுவிட்டு போக முடியும்? இவ்வளவு பெரிய ஒரு விஷயமா மாறி இருக்குங்கிற பட்சத்துல.
அதெல்லாம் இங்க இந்தியாவுல வந்து எதை வேணாலும் சொல்லிட்டு எப்படி வேணாலும் எஸ்கேப் ஆகலாம். அது வந்து நீங்க வந்து உண்மை, நீ ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா அது உண்மையாயிரும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதுதான் இங்க நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு வலிமை வேணும், கத்துறதுக்கு உங்களுடைய திறமை வேணும், அதை கேட்பதற்கு 10 பேர் வேணும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்க பொய்யை தாராளமா சொல்லலாம் இங்க. அதுதான் இங்க எழுதப்படாத சட்டம். இது வந்து நம்ம நாட்டினுடைய தலையெழுத்து, தலை விதி என்றுதான் நொந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
ஓகே. சோ நாடாளுமன்ற பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் டெல்லி காவல்துறை கட்டுப்பாட்டு கீழே வருது. ஆனா டெல்லி காவல்துறைங்கிறது வந்துட்டு மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் கட்டுப்பாட்டுல இருக்கு. சோ இப்படி ஒரு செயின் சர்க்கிளா போயிட்டு இருக்கும்போது இது எப்படி எடுக்கிறது?
ஆமா,
இவங்களை யார காரணமா சொல்லலாம்? வெறும் போலீஸ் மட்டும் தான் சொல்லலாமா? இதுக்கு பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அமைச்சர் வரைக்கும் அந்த பொறுப்பு நீளுமா?
இல்ல, இந்த கண்டிப்பா வந்து ஹோம் மினிஸ்டர் வந்து ரெஸ்பான்சிபிள் தான். அது ஹோம் மினிஸ்டர் கீழே தான் இது எல்லாமே வருது. Entire it's a failure of the security system apparatus. அப்ப failure of the security system apparatus அப்படின்னா directly responsible by the Delhi commissioner. அப்ப டெல்லி கமிஷனர் ரெஸ்பான்சிபிள்னா Delhi commissioner is reporting directly to the home minister. இப்போ home minister is responsible. Home minister responsible அப்படின்னா மோடி கவர்மெண்ட் is responsible. அப்ப இவங்க எல்லாருமே ரெஸ்பான்சிபிள் தான். இந்த செக்யூரிட்டி பிரீச்சுக்கு இவர்கள் அனைவருமே காரணகர்த்தாக்கள். இவர்கள் தான் இதை கண்டுபிடிக்கணும். இது ஏதாவது பூசி மெழுகப்பட்டால் இது மிகப்பெரிய ஒரு பின்னால் நடக்கக்கூடிய ஏதோ ஒரு சம்பவத்திற்கான இது ஒரு பரீட்சார்த்த முறையிலான ஒரு பைலட் டெஸ்டிங்காக தான் இருக்கலாம் என்று மக்கள் சந்தேகப்படுவார்கள்.
இப்ப நீங்க தொடர்ச்சியா வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கான ஒரு பைலட் டெஸ்டிங் அது இருக்குங்கிறத தான் சொல்லிட்டு இருக்கீங்களா? அது என்ன மாதிரி இருக்கும்? எதுக்காக வந்துட்டு இவ்வளவு வெளிப்படையா வந்து அவங்க செய்யறதுக்கான காரணம் என்னவா இருக்க போகுது? அவங்க எந்த நாட்டு முழுக்கவே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தானே இது.
அதெல்லாம் நம்ம இல்ல, அது அல்டிமேட்டா வந்து it is election ஸ்ட்ராட்டஜிங்க. Election winning strategy தான். அதாவது ஒரு அனுதாபத்தை பெற வேண்டும், ஒரு தேர்தல் அனுதாபத்தை பெற வேண்டும். அதன் மூலமாக இல்லை என்றால் அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு பாராளுமன்றத்திற்கு ஆபத்து வந்து விட்டது என்று காட்ட வேண்டும். இல்லை என்றால் இப்படி ஏதாவது ஒன்று நடக்கலாம். புதிய பாராளுமன்றத்தையே தகர்த்தெறியக்கூடிய ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம். அதாவது டெரர் அட்டம்ப்டை வந்து நம்ம டிஃபைன் பண்ண முடியாது. இருக்கலாம், நடக்கலாம் என்று நம்ம அனுமானம் தான் பண்ண முடியுமே ஒழிய இது நடந்தால் நடக்கலாம், நடக்காம போனாலும் போகலாம். இது வந்து it is only a guess. அப்ப இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இதெல்லாம் தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இதெல்லாம் நம்ம இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல செக்யூரிட்டியை டைட்டன் பண்ணணும். நம்ம வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றத்திலேயே இந்த மாதிரியான ஒரு பிரீச் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு பாராளுமன்றம் நடக்க முடியலன்னா நாடே ஸ்தம்பித்து விடும். அப்ப இதுக்கான செக்யூரிட்டி அப்பாரட்டஸை டைட்டன் பண்ணணும். அங்க எந்த விதமான காம்ப்ரமைஸ் இருக்கக்கூடாது, எந்த விதமான பயாஸ்ட் அப்ரோச்சோ இல்லை டில்லி டேலிங்கோ அங்க இடமில்லை. எந்த விதமான கொஸ்டின் ஆஃப் காம்ப்ரமைஸ்க்கு அங்க இடமே கிடையாது என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், செக்யூரிட்டி அப்பாரட்டஸ் புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.